இன்றைய மன்னா, தேவனின் அன்பில் உறுதியாக இருத்தல். வேத வசனங்கள் ரோமர் ஐந்து மூன்று. அதுமாத்திரமல்ல, உபத்திரவம் பொறுமையையும், பொறுமை பரீட்சையையும், பரீட்சை நம்பிக்கையையும் உண்டாக்குகிறதென்று நாங்கள் அறிந்து. ரோமர் ஐந்து நான்கு. உபத்திரவங்களிலேயும் மேன்மை பாராட்டுகிறோம். ரோமர் ஐந்து ஐந்து. மேலும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பரிசுத்த ஆவியின் மூலமாக தேவனுடைய அன்பு நம்முடைய இதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறபடியால் அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது. ஊழியத்தின் வார்த்தைகள். நமது கிறிஸ்தவ வாழ்க்கையில் பல நேரங்களில் நமக்கு ஊக்கமும் உறுதியும் தேவை. துன்பத்தின் காலங்களை கடந்து செல்லும் போது நமக்கு கேள்விகளும் சந்தேகங்களும் எழலாம். ஒருவேளை நீங்கள், என் கிறிஸ்தவ வாழ்க்கையில் ஏன் இத்தனை பிரச்சனைகள், ஏன் இத்தனை சோதனைகள் மற்றும் பரீட்சைகள்? இந்த சந்தேகங்கள் எழுந்தாலும் தேவனின் அன்பு நமக்குள் இருப்பதை நாம் மறுக்க முடியாது. கர்த்தராகிய இயேசுவை நாம் முதன்முதலில் அழைத்த நாள் முதல் பரிசுத்த ஆவியானவர் மூலமாக தேவனுடைய அன்பு நம் இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறது. இதன் அர்த்தம் ஆவியானவர் தேவனின் அன்பை கொண்டு நமக்கு வெளிப்படுத்துகிறார், உறுதிப்படுத்துகிறார், உறுதியளிக்கிறார் என்பதேயாகும். உள்வசிக்கும் பரிசுத்த ஆவியானவர் நம்மிடம், சந்தேகப்படாதே, தேவன் உன்னை நேசிக்கிறார், இப்போது ஏன் கஷ்டப்பட வேண்டும் என்று உனக்கு புரியாது. ஆனால் ஒரு நாள் நீ சொல்வாய், பிதாவே, நான் கடந்து வந்த தொந்தரவுகளுக்கும் சோதனைகளுக்கும் நன்றி என்று. ஒரு காலத்தில் நாம் எதிரிகளாக இருந்தோம். ஆனால் கிறிஸ்து நம்மை தேவனுடன் ஒப்புரவாக்குவதற்கு சிலுவையில் இரத்தம் சிந்தினார். என்னே அன்பு இது! தேவன் நமக்கு தம் சொந்த மகனை கொடுத்திருந்தால் நிச்சயமாக அவர் நம்மை காயப்படுத்தும்படி எதையும் செய்யமாட்டார். தேவன் இறையாண்மை உடையவர். நமக்கு எது சிறந்தது என்பதை அவர் அறிவார். நம்மை பற்றிய அனைத்தும் நம் பிதாவால் ஆயத்தம் செய்யப்பட்டுள்ளன. நாம் வெறுமனே ஜெபிக்க வேண்டும், கர்த்தாவே, உங்கள் வழியை கொண்டிருங்கள். எளிமையாக நீங்கள் விரும்புவதை நான் விரும்புகிறேன். நான் எல்லாவற்றையும் உங்கள் கைகளில் முழுமையாக விட்டுவிடுகிறேன். அப்படி அவர் நம்மை நேசிக்கிறார் என்பதையும் பரிசுத்தாவியானவர் மூலம் அவருடைய அன்பு நம் இதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறதையும் நாம் பசுமையாக உணரும்போது இதுவே தேவனுக்கு நாம் அளிக்கும் பதில். ஆமென்.